Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு தாய் மூகாம்பிகா, கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஒரு திருக்கோயில். அங்கே உள்ள தாய் மூகாம்பிகா கன்னி தேவதை. எம்ஜிஆர் தாய் மூகாம்பிகா வடிவத்தில் என் தாயை பார்க்கிறேன் என்று சொன்னார். எப்படி இந்த வார்த்தை அவர் வாயிலிருந்து வெளிவந்தது? இதை பற்றி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பாராளுமன்ற தேர்தல் திரை உலகத்திலும் சரி அரசியலிலும் சரி தொடர்ந்து வெற்றிகளையே குவித்துக் கொண்டிருந்தார் எம்ஜிஆர். திரையுலகத்தில் திரையுலக ஜாம்பவனாக, வசூல் சக்கரவர்த்தியாக, என்றென்றும் சூப்பர் ஸ்டாராக உச்சத்தில் இருந்தார். அதேபோல் அரசியலில் நுழைந்தவுடன் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் சந்தித்தார். அப்பேற்பட்ட ஒரு வெற்றிக்கு சொந்தமானவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கின்றார். மனிதர் ஆடி போய்விட்டார். யோசித்து பாருங்கள், வெற்றிகளையே சந்தித்துக் கொண்டிருந்த ஒரு மனிதன் முதல் முதல் ஒரு தோல்வியை சந்திக்கும் போது அவனுடைய மனநிலை எப்படி பாதிக்கப்படும்? ஆடி போய்விட்டார் மனிதர். அப்போது யாரையும் அவர் அரசியல் பிரமுகர்களை சந்திக்க விரும்பவில்லை. அமைதியாக தன்னுடைய அறையில் இருந்தார். அவருடைய ஆன்மீக நண்பர், அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் நம்பிக்கை உள்ள அவருடைய நண்பர் மணியன் அவரிடத்தில் வந்தார். எம்ஜிஆரை சந்திக்கின்றார். எம்ஜிஆர் முதல் முதல் சந்தித்த அந்த தோல்வியிலிருந்து அவர் மீளவில்லை. வருத்தத்துடன் உட்கார்ந்திருந்தார். அப்போது மணியன் சொன்னார், இதுவரை எப்படியோ போகட்டும், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் ஒரே ஒரு முறை என்னோடு நீங்கள் கர்நாடக மாநிலத்தில் உள்ள தாய் மூகாம்பிகா கோயிலுக்கு வாருங்கள். அவர்கள் ஒரு கன்னி தேவதை. உங்களுடைய மன வருத்தத்தை அவரிடம் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சட்டசபை தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் சந்திப்பீர்கள். அப்படி சந்திக்காவிட்டால் உங்களுடைய கொள்கையை நீங்கள் உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். ஆனால் ஒரே ஒரு முறை எனக்காக அந்த கோயிலுக்கு வாருங்கள் என்று கட்டாயப்படுத்தி எம்ஜிஆரை அழைத்து செல்கிறார். எம்ஜிஆர் முதல் முதல் அந்த திருக்கோயிலுக்கு செல்கிறார். தன்னுடைய வருத்தத்தை மனதார அந்த கன்னி தேவதையிடம் சொல்கிறார். அப்போது வெளியே வந்தபோது எம்ஜிஆருடைய முகத்தில் அப்படி ஒரு மலர்ச்சி. அப்போது மணியிடம் அவர் சொல்கிறார், மணியன், ஒரு இனம் தெரியாத ஒரு சந்தோஷம், இதுவரை இல்லாத ஒரு உற்சாகம் என் மனதில் எழும்புகிறது. நீங்கள் சொன்னபடி இந்த கன்னி தேவனுடைய அனுகிரகத்தால் சட்டசபை தேர்தலில் நான் மீண்டும் வெற்றி பெற்றுவிட்டால் அறிஞர் அண்ணா எனக்கு கொடுத்த அந்த நூறு பவுன் தங்கவாளை இந்த கோயிலுக்கு நான் அர்ப்பணிக்கின்றேன் என்று சொன்னார். அதேபோல் சட்டசபை தேர்தலில் முன்னம் இருந்ததை விட இரண்டு சீட்டுகள் அதிகமாக எடுத்து வெற்றியை கண்டார். நூறு பவுன் தங்கவாளை அந்த தாய் மூகாம்பிகாவுக்கு சமர்ப்பணம் செய்தார். ஒரு பெரிய தொகையை நிரந்தர வைப்பு தொகையில் போட்டு அதில் வருகின்ற வட்டியை வாங்கி வெள்ளி செவ்வாயில் இந்த வாளை அந்த கன்னிதேவனுடைய காலடியில் வைத்து பூஜை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்தார். இன்றும் அந்த நூறு பவுன் தங்கவாளை வைத்து பூஜை செய்கிறார்கள். அதாவது அதற்கு பிறகு எம்ஜிஆருக்கு வந்து ஆன்மீகத்தில் முழு நாட்டம் இருந்தது. அவர் அப்போதுதான் சொன்னார், தாய் மூகாம்பிகா வடிவத்தில் என்னுடைய அன்னை சத்யபாமாவை பார்க்கிறேன் என்று. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள குறை நிறைகளை சுட்டிக்காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.